எதையுமே நீங்கள் வந்து தீர்மானமாக நம்ப மாட்டீங்க. ஒரு விஷயத்தை உட்காந்து அனலைஸ் பண்ணி இது இப்படி இருக்குமா, அது அப்படி இருக்குமா அப்படின்னு நல்ல தொலைநோக்கு பார்வை சிந்தனை யாருக்கு இருக்குன்னா உங்ககிட்ட தான் இருக்கும். ஏன் அப்படின்னா சுக்கிரன் நீச்சமாகறனால உங்களுக்கே கர்ப்பப்பை கோளாறோ, ஏன்னா கர்ப்பம் தரிக்கிறதுக்கு கலத்தர பாவகம் நல்ல ஒரு தாம்பத்தியம் வேணும், அது உங்களுக்கே பிரச்சனையை கொடுக்கும் இங்க நீசமானால். அப்ப வரக்கூடிய பேர் எப்படி இருக்குன்னா சுக்கிரனும் செவ்வாயும் நல்ல இடத்துல இருக்குதா, இதுதான் கட்ட பொருத்தம் பார்த்து எடுங்க எடுங்கன்னு சொல்றது. அப்ப ஆனா உச்சமாக நேர இடத்துல இருந்தாலும் அங்கே என்ன ஆகுங்க, உங்களுக்கு சுக்கலங்கிற கூடிய தாம்பத்திய உறவுல பிரச்சனைகளை உங்க ராசிக்காரங்களுக்கு அதிகமா ஏற்படுத்துங்க. இப்ப அந்த வருமானத்திலேயே பிரச்சனையை கொடுத்துரும் அப்படிங்கிறத நீங்க நல்லா சம்பாரிச்சிட்டு இருப்பார். 1.5 லட்சம் 2 லட்சம் சம்பளம். உங்களைய திருமணம் பண்ணணும் என்னாகும், அவருக்கு டவுன் ஆகக்கூடிய அமைப்பு கூட ஒரு சிலருக்கு வரும். அதனால தான் மற்ற கிரகங்கள் கட்ட பொருத்தம் பார்த்து எடுக்கணும். அனைவருக்கும் நமஸ்காரம். கேம் சேஞ்சர் நேயர்கள் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நல்ல ஒரு பதிவில் நம்ம வந்து எடுத்திருக்கோம். அந்த டாப்பிக்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர் டாபிக் அப்படிங்களாம். ஏன்னா லேடிஸை பற்றி பேச போகிறோம். மேசம் முதல் மீனம் வரை அற்புதமாக ஒவ்வொருடைய ராசிக்காரர்களுக்கும் பெண்கள் வந்து எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய குணம் எப்படி, அவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி அமையும். முன்னாடி சொல்லுவாங்களே திருமணத்திற்கு முன் திருமணத்திற்கு பின் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் எப்படி வந்து வாழ்க்கை அமையும், வாழ்க்கை துணைவர் எப்படி அமைவாங்க, என்ன கேரக்டர் வைஸு, அவங்களுக்கு ஜாபு, மற்ற எல்லா விவரமுமே சூப்பராக நம்ம வந்து ப்ரெசன்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொருத்தருமே இதில் வந்து நீங்கள் பயனடையணும். அதுவும் லேடிஸ்க்கு நிறைய பேத்துக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த சேனல் பார்க்குறவங்களுக்கு நிறைய பேர் நீங்கள் ஃபார்வேர்டு பண்ணிங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய புண்ணியம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். திருமணம் அப்படிங்கிறது நம்ம சொர்க்கத்தில் வந்து நிர்ணயிக்கப்படுறது. இறைவனுடைய அருளும் நம்மளுடைய நம்ம வாங்கி வந்த பாக்கியம்தான் வந்து ஒரு பேர் அமையிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் அவசியம் இந்த வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்கா கட்டத்தில் வந்து அந்த ராசிக்கான குணம், அதே போல் அந்த கிரகங்கள் அமைவு, நட்சத்திரம் வந்து 3 நட்சத்திரம் ஒவ்வொரு ராசியிலையுமே இருக்கும். அந்த ராசிக்கு உடைய விஷயத்தில் அந்த நட்சத்திரம் எப்படி மிங்கிள் ஆகுது, கிரக கூட்டு கிரக சேர்க்கை எல்லாமே நம்ம ஒரு அனலைஸ் பண்ணி தான் 7ஆம் பாவகத்தையும் சுக்கிரன் அப்படிங்கிறது கலத்தர காரகர், அதே போல தான் 7ஆம் பாவகம் அப்படிங்கிறது கலத்தர பாவகங்க. ஸோ இந்த விஷயத்துக்கு செவ்வாய் அப்படிங்கிறது மங்களக்காரகன், மங்கள விஷயத்தை மாங்கல்ய பலத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான். நம்ம தோஷமா செவ்வாய் தோஷம் மட்டும் நம்ம சொல்றோம், அது கிடையாது. அந்த மங்களத்தன்மையை கொடுக்கக்கூடிய நமக்கு திருமண பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய செவ்வாய்ங்கிற ஒரு இரத்த பந்தத்தை உறவுகளை இணைக்கக்கூடிய கிரகமே செவ்வாய் தாங்க. அது தோஷமாக இருப்பினும் செவ்வாய் எந்த பாவகத்துல எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை துணை அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மேஷ மண்டலத்தையும் நம்ம பிரித்து சொல்லலாம். அதே போல் சிம்ம மண்டலத்தையும் நம்ம வந்து பிரித்து ஒவ்வொரு மண்டலமாக தனுஷு மண்டலத்துக்கு இப்படின்னு நம்ம 4 விஷயமா 4 4 ராசியாக கொண்டு போய் அதிலெல்லாம் வரக்கூடிய விஷயமெல்லாம் சொல்லி தான் இந்த மேஷம் முதல் மீனம் வரை உங்களுக்கு எல்லா துல்லியமாக சொல்கிறேன். அப்போ இந்த பேர் அமையறதுல பல விஷயங்கள் வந்து சூட்சும ரகசியத்தோடும் உங்களுடைய பாவக தொடர்போட நம்ம சொல்கிறத நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய லக்கண புள்ளியிலேயோ அல்லது நம்ம ராசியோ இதை எடுக்கும் பொழுது அந்த நட்சத்திரமோ அல்லது அந்த ராசிக்காரங்க தான் அமைவாங்க. இது மாதிரி நம்ம துல்லியமாக சொல்லலாம். அப்போ இது எல்லாமே நம்ம ஜாதகத்தில் அனுபவ ரீதியாக சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இனிமே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கன்னிராசி பெண்கள் எப்படியெல்லாம் நமக்கு வந்து மணவாளன் அமைவாங்க அப்படிங்கிறது எப்பயுமே உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க. இந்த எதிர்பார்ப்பு எதுனா, புதனுடைய அதிபதி ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் வாங்க. இதுல வந்து உங்களுக்கு உத்தர நட்சத்திரம், அஸ்தம், சித்திரை 3 நட்சத்திரக்காரங்களை பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு இயற்கையிலே எப்படின்னா நல்ல ஒரு புத்திசாலித்தனம் இருக்கும். எதையுமே நீங்க வந்து தீர்மானமா நம்ப மாட்டீங்க. ஒரு விஷயத்தை உட்காந்து அனலைஸ் பண்ணி இது இப்படி இருக்குமா, அது அப்படி இருக்குமா அப்படின்னு நல்ல தொலைநோக்கு பார்வை சிந்தனை யாருக்கு இருக்குன்னா உங்ககிட்ட தான் இருக்கும். ஆனால் கன்னி ராசிக்கு ஒரு 70% லவ் மேரேஜ்லாம் வரும். ஏன்னா புதனுடைய ஆதிக்கம் அங்கே. ரெண்டாவது விஷயம், நேராக 7ஆம் இடம் எதுனா மீனம்ங்க. மீனமாக இருக்கிறதுனால அங்கே சுக்கிரன் உச்சம், உங்கள் இடத்துல சுக்கிரன் நீச்சம். நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது யாருங்க? கலத்தர காரகர். 2ஆம் இடத்துல நீச்சம். அதனால்தான் சிம்மத்துக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சமாகறனால தான் சிம்மராசி லக்னக்காரங்களுக்கே நிறைய பேர் அமையறது இல்லைன்னு நம்ம இப்போதான் சொல்லி முடிச்சுட்டு வரோம் அடுத்த வீடியோவுக்கு. ஸோ உங்களுக்கு எப்படின்னா நல்ல பேர் அமையும். ஆனால் ஹெல்த் வைஸில் அவர் நல்லா இருக்காரா அப்படிங்கிறத கவனமாக எடுத்துக்கணும். அனுபவங்க. நீங்கள் உங்களுடைய ஜாதகம் வந்து வச்சு பாருங்க, இங்கே சுக்கரனே இருக்கக்கூடாதும்பே. ஏன்னா கால சக்கரத்துக்கு 6ஆம் பாவகம் அந்த சுக்கிரன் அங்கே இருந்துச்சுனாவே 7 குடையவன் இங்கே 6ல் நீச்சமாகிறார். அப்போ ருணரோக சத்ருனா என்னது? வம்பு வழக்கு, கேஸு, டைவர்ஸ் ஆகிறது. அப்படி இல்லை அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறத கன்னிராசி நேயர்கள் பெண்களுக்காக கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வாக இதை தெரிஞ்சுக்குங்க. நிறைய ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை கேளுங்க ஃபஸ்ட்டு.
ஏன் அப்படின்னா சுக்கிரன் நீச்சமாகறனால உங்களுக்கே கர்ப்பப்பை கோளாறோ, ஏன்னா கர்ப்பம் தரிக்கிறதுக்கு கலத்தர பாவகம் நல்ல ஒரு தாம்பத்தியம் வேணும், அது உங்களுக்கே பிரச்சனையை கொடுக்கும் இங்க நீசமானால். ஆனாலும் இல்லைனாலும் அங்க கிரகங்கள் அந்த வேலையை தானே செய்யும். அந்த ராசிக்காரர்களை சில பிரச்சனைகள் தான் கொடுக்கும். அப்ப வரக்கூடிய பேர் எப்படி இருக்குன்னா சுக்கிரனும் செவ்வாயும் நல்ல இடத்துல இருக்குதா, இதுதான் கட்ட பொருத்தம் பார்த்து எடுங்க எடுங்கன்னு சொல்றது. அப்ப உங்க ராசிக்காரங்க புதனாக இருந்தும் உச்சம் ஆட்சி பெற்று இருந்தாலும் சரியான பேர் அமையறது கஷ்டம். ஆனா உச்சமாக நேர இடத்துல இருந்தாலும் அங்க என்ன ஆகுங்க, உங்களுக்கு சுக்கலங்கிற கூடிய தாம்பத்திய உறவுல பிரச்சனைகளை உங்க ராசிக்காரங்களுக்கு அதிகமா ஏற்படுத்துங்க. ஒரு குண்டா அமையறது, ஒரு பேர் வந்து நமக்கு மேட்சா இல்லாம இருக்கிறது, அழகா இதுல என்னன்னா அழகுல தான் நிறைய பிரச்சனை வரும், அல்லது மணியில வரும். ஏன்னா அழகுல இல்லாட்டி அவருக்கு வருமான கஷ்டத்தை கொடுத்துரும். பணம் வரவுங்கிறது சுக்கிரன் தான். அப்ப அந்த வருமானத்திலேயே பிரச்சனையை கொடுத்துரும் அப்படிங்கிறத நீங்க நல்லா சம்பாரிச்சிட்டு இருப்பார். 1.5 லட்சம் 2 லட்சம் சம்பளம். உங்களைய திருமணம் பண்ணோன்னே என்னாகும், அவருக்கு டவுன் ஆகக்கூடிய அமைப்பு கூட ஒரு சிலருக்கு வரும். அதனாலதான் மற்ற கிரகங்கள் கட்ட பொருத்தம் பார்த்து எடுக்கணும். அது மாதிரி பார்க்காம அமையறதுல என்னங்க அப்படின்னா கர்ம வினை அப்படின்னு நம்ம ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிடும். அப்ப நம்ம செஞ்சதை நம்ம இனிமே செய்யக்கூடிய அனுபவிக்கக்கூடிய விஷயத்த எழுதி வச்சுதான் பகவான் இங்க அனுப்பிச்சிட்டான். அப்ப நம்ம தலையெழுத்துல என்ன இருக்கோ அதுதான் நடக்கும். அப்ப இந்த மாதிரி கேட்டோன்னா என்ன செய்யலாம், நீங்க கொஞ்சம் மனநிலையை மாத்திக்கலாம். ஏன்னா புதன் தானே உங்களோடது. எப்பயுமே நாணல் மாதிரி அந்த பெண்கள் என்னன்னா வளைஞ்சு கொடுத்து போகணும். இந்த ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டா பேசக்கூடாது. இந்த மேஷத்துக்கு, அந்த கும்பத்துக்கு, சிம்மத்துக்குலாம் அந்த ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு இருக்கும். நல்லா வந்து தேவையில்லாம பேசி வம்பு இழுக்கிறதுனா விருச்சிகத்துக்கு உண்டுங்க. அது மாதிரி இந்த பெண்கள்லாம் என்ன செய்யணும், வாய் பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கணும். உங்களுக்கு எப்படின்னா இந்த குடும்பம், வீடு, மனை அமைகிறதுனே அதே மாதிரி சில சிக்கல்கள் இருக்கும். யாருக்குங்க? கன்னிராசி பெண்களுக்கு. அப்படிங்கும்போது வாஸ்து குற்றத்தை இருக்கக்கூடிய வீடாக அமையறதோ அல்லது வீடு பூர்வீகத்தை விட்டு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அமைப்போ இவங்க மாதிரி பெண்களுக்கு கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். வெளிநாடு வெளியூர் போகிற போது உங்களுக்கு அந்த கலத்தர தோஷமோ கலத்தரமோ உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து நீங்க ஒரு தீர்வுக்கு வந்துடலாங்க. இதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா குருவோட இடமே உங்களுக்கு மீனம் தான். குரு என்னன்னா பூர்வீகத்துல இருந்து நீங்க பொழைக்க முடியாது. அப்ப மேரேஜ் ஆனோன்னு ஒரு தனி குடுத்தனம் போயிடுறது, உங்களுடைய வாழ்க்கைய நாங்களே பாத்துக்கிறோங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைய இருக்கும் எண்ணங்கள். மாமியா இல்லாம பாத்துருங்களேன், ரொம்ப கூட்டு குடும்பமே வேண்டாங்க, கச்ச கச்ச கச்சன்னு இருக்காங்க 5-6 பேர், நாத்தனா வேற கல்யாணம் ஆகி வீட்டில் ஒன்று வேண்டான்னு டைவர்ஸில் உட்காந்துருக்கு, இதெல்லாம் யார் கட்டிட்டு அழுவுறது அப்படிங்கிற ஒரு சலிப்பு உங்களுக்கு இருக்கும். அப்படிங்கிற வியாபார நோக்கம் நிறையா இருக்கும். எப்படின்னா கன்னிராசி பெண்களுக்கு அந்த இடத்துல எப்படி, இந்த இடத்துல எப்படி பணம் வருமா அப்படிங்கிற அந்த குடும்பம் நடத்துறையே ஒரு வியாபாரம் மாதிரி நீங்கள் அந்த பண லாபத்தை எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. ஏன் சொல்லுங்க? ரெண்டாம் இடமே உங்களுக்கு துலாம், சுக்கிரன் தானே அங்கே அதிபதியாக வராரு. ரெண்டாவது அந்த இடத்துல தானே சனி பகவான் உச்சம் பெறாரு. அப்போ எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு வியாபார தந்திரம் இருக்கும். கன்னிராசி பெண்களுக்கு வியாபார நோக்கத்தோடையே நீங்கள் கணவன்கிட்ட பேசுறது, பழகிறது இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இதை விட நமக்கு அமைஞ்சிருச்சு அல்லது இனிமே அமையும், நல்ல பரிகாரம் சொல்லுங்க மேடம் அப்படின்னு ஆன்மீகம் கோயில் வழிபாடு சொல்லி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்யூஷன் எடுத்துக்கலாம். நல்ல பேர் வந்து அமைச்சுக்கலாம். நீங்கள் ஃபோன் பண்ணி நல்லா டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.